எங்க இருந்து ஜெயிப்பது நம்மை நாமே நம்மை நாமே ஜெயிப்பது என்றால் என்ன பெரிதினும் பெரிது கேள்னா என்ன ஒரு விஷயத்தை சொல்ற பாத்திரத்தை பெருசா வச்சுக்கோங்க பாத்திரத்தை பெருசா எங்க பார்ப்போம் பாப்போம் எத்தனை பேருக்கு தெரியும் மார்ச் எட்டு என்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பஞ்சாலைகளில் பெண்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக ஊதியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி எழுபத்தைந்து பேருக்கு மேல் கருகி செத்து போய் தன்னுடைய ஊதியத்தை ஆண்களுக்கு நிகராக பெற்றுக்கொண்ட அந்த நாளினுடைய நினைவாக ஆண் குழந்தைகள் சொன்னேன் பெண் குழந்தைகளிடத்தில் சொன்னேன் கண்ணியமாக உடை உடுத்தி கண்ணியமாக பேசக்கூடிய தன் அழகை சபைப்படுத்தாத தனக்கான ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பெண்களின் மீது தான் ஆண்களுக்கு மரியாதை வருமே தவிர ஆபாசமாக இருக்கக்கூடிய பெண்களின் மீது ஒருபோதும் செய்ய விரும்புவதை செய்வது மட்டுமல்ல சுதந்திரம் செய்ய விரும்பாததை செய்யாமல் இருப்பதும் சுதந்திரம் தான் செய்ய விரும்பாததை செய்யாதீர்கள் ஒருபோதும் செய்யாதீர்கள் அப்படி செய்யாமல் இருப்பதற்கான உரிமையை நாம் பெற வேண்டும் என்றால் மிகப்பெரிய விஷயம் இது இது கையில வர்ணன கல்வி மட்டும்தான் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் படிக்க பார்க்க பர்வசப்படுத்துகிறது கிங் 24x7 ஆப் டவுன்லோட் கிங் 24x7 இத நீங்க ஹேண்டில் பண்றதுல இருக்கு நீங்க கண்ட்ரோலா இருக்கீங்கனா ஸ்கிரீன் டைமை குறைச்சிடுங்க ரொம்ப கண்ட்ரோலா இருக்கிறீங்கன்னு அர்த்தம் ஆனா இல்லை நான் இந்த மாதிரி பேசும்போது சைலன்ட் ஆயிடுவாங்க கைத்தட்டில் கூட வராது மனசாட்சி இது இது அவ்வளவு ஆட்டி படைக்குது பாத்ரூம் போகும்போது கூட டாய்லெட் போறீங்க இது எது கூட பெரியவங்க என்ன சொல்லிருக்காங்க கொல்லைக்கு போனாலும் கூட்டு உதவாது கூட இந்த கூட்டு போலாமா எத்தனை பேர் இருக்காங்க போறதுக்கு பயம் மேடம் பாஸ்வேர்ட் தெரிஞ்சு வச்சிருந்து பார்த்துட்டாங்கன்னா அந்த அஞ்சு நிமிஷத்தில் குடிக்கட்டு போயிருமே அதுவா பணம் காணனால பதற மாட்டேங்கிறாங்க இது காணனா அவளை பதறாங்க எங்க இருந்து ஜெயிப்பது நம்மை நாமே நம்மை நாமே ஜெயிப்பது என்றால் என்ன பெரிதினும் பெரிது கேள்னா என்ன ஒரு விஷயத்த சொல்ற பாத்திரத்தை பெருசா வச்சுக்கோங்க பாத்திரத்தை பெருசா எங்க பாப்போம் பாத்திரத்தை பெருசா நான் எப்பவுமே நான் சொல்லுவேன் இப்ப மழை பெய்து வீடு வீட்டுல ஒழுகுது பாத்திரத்துல பிடிச்சு வச்சுக்கிறோம் தண்ணிய அதே மழை தானே பெய்து கிணறும் ஆறும் கடலும் நிரம்பிக்கிட்டு இருக்கா இல்லையா பாத்திரம் பெருசா பெரிதாக எல்லோருக்கும் பெய்யும் மழைதான் பாத்திரம் யாரிடத்தில் பெருசாக இருக்கிறதோ அவ்வளவு அருள் நமக்கு கிடைக்கிறது பெரிதிலும் பெரிது கேள் என்று சொல்லுவது அவ்வளவு சுலபமானது இல்லை நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் இந்த உலகத்திலேயே மிக அற்புதமானது எது தெரியுமா பெண்களுக்கு சொல்லுகிறேன் இளைஞர்களுக்கும் சொல்லுகிறேன் ஆண்களை மட்டும் ஏன் விடுவான உங்களுக்கும் சொல்றேன் எப்பொழுது உங்கள் மனம் சந்தோஷப்படுகிறது தெரியுமா சுதந்திர உணர்வோடு இருக்கின்ற பொழுது சுதந்திரமா இருக்கும் பொழுது சுதந்திரமா இருக்கிறோமா மார்ச் எட்டு வரப்போகுது அன்னைக்கு போட்டி நடத்துவாங்க பாருங்க சூப்பர் கோல போட்டி பேச்சு போட்டி டான்ஸ் போட்டி சமையல் போட்டி டிராயிங் போட்டி உக்காரு எல்லாருக்கும் போட்டி வைக்கிறீங்கல்ல நம்ம எத்தனை பேருக்கு தெரியும் மார்ச் எட்டு என்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பஞ்சாலைகளில் பெண்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக ஊதியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி எழுபத்தைந்து பேருக்கு மேல் கருகி செத்து போய் தன்னுடைய ஊதியத்தை ஆண்களுக்கு நிகராக பெற்றுக்கொண்ட அந்த நாளினுடைய நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு நியூயார்க்கில் நடந்த மாநாட்டில் மிகப்பெரிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது அதை நாம் நினைவு கூறுகின்ற தினம்தான் மார்ச் எட்டுன்னு நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் இல்லைனா நம்ம அழகி போட்டி நடத்துவோமா எனக்கு புரியவே இல்லைங்க அழகி போட்டி ஏன் நடத்துகிறாங்கன்னு எங்கே போகிற வர பொம்பளை பிள்ளையே கிண்டல் பண்ணுறவங்களுக்கு என்னங்க பேர் இந்த ஊரில் மார்க் போடுவாங்க தெரியுமா ஏய் இது முப்பதுரா பாஸ் இல்லை ஃபெயில் இது ஐம்பதுரா இது எழுபது அப்படி மார்க் போடுற பசங்களுக்கு என்னங்க பேர் ஆ அதே பொம்பளை பிள்ளைங்கள மேடையில் நடக்க விட்டு கோட் சூட் போட்டு அதே மார்க் தானே போடுறாங்க என்னைக்கோ யோசிச்சிருக்கோமா ஏ பெண்ணே நீ அழகா இருக்கிறாய் என்கின்ற உரிமையை வேறு எந்த ஆண்மகனுக்கும் தராதே அது உன் சுயமரியாதைக்குரிய விஷயம் என்று சொன்ன சுவாமி விவேகானந்தரின் உரையை மனதிலே தாங்குகின்ற பெண்களுக்கு அழகு என்பது எவ்வளவு பெரிய சுயமரியாதையான விஷயம் நான் இன்னைக்கு காலையில தான் ஒரு மீட்டிங்ல குழந்தைகளுக்கு ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் கூடியிருந்தார்கள் ஆயிரக்கணக்கில் அவங்கக்கிட்ட சொன்ன பெண் குழந்தைகளை பார்த்து சொன்னேன் பெரிதுன்னு பெரிது கேள் சொல்றோம்ல எது பெரிய விஷயம் நாம எங்க மிஸ் பண்ணியிருக்கோங்கிறத சொல்கிறேன் நான் இங்க அதை செய்யல நாங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு ஷால் போத்துவாங்க தெரியுமா ஏன்யா போத்துறாங்க அந்த பையன் சூப்பருங்க ஒரு மரியாதைக்கு அவன் சொன்னான் இப்ப நான் என்ன சொல்றேன் நான் ஏற்கனவே டிரஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் ஏன் போத்துறாங்க அப்போ உடையை உடலிலே போர்த்துவது மரியாதை உடையால் உடலை மறைப்பது மரியாதை அவ்வளவுதான் சொல்ல முடியும் நமக்கு புரியணுமா இல்லையா ஆண் குழந்தைகளிடத்தில் சொன்னேன் பெண் குழந்தைகளிடத்தில் சொன்னேன் கண்ணியமாக உடை உடுத்தி கண்ணியமாக பேசக்கூடிய தன் அழகை சபைப்படுத்தாத தனக்கானவற்றாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பெண்களின் மீதுதான் ஆண்களுக்கு மரியாதை வருமே தவிர ஆபாசமாக இருக்கக்கூடிய பெண்களின் மீது ஒருபோதும் ஆண்களுக்கு மரியாதை வருவதில்லை என்பதனை பெண் குழந்தைகளே புரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன பெரிதினும் பெரிது அப்படிங்கிறது சிந்தனை தாங்க பாரதி சொல்கிறார் பெரிய விஷயத்தை நான் கேட்கிறேன்னா நான் அந்த பாட்டை படிச்சு நடுங்கி போனேங்க நான் எப்பொழுதுமே என்னை ஒரு ஒரு பாட்டோ ஒரு கவிதையோ எதனா நான் அதுக்குள்ள போட்டுருவேன் என்னை நானே போட்டுருவேன் அந்த கவிதையை படித்து நான் நடுங்கி போனேன் பாரதி இப்படி ஒரு கவிதை எழுதுகிறார் நான்லாம் வந்து பேச்சுக்காக மட்டும் படிக்கிறவ இல்லை ரொம்ப மன இருந்தால் எங்கள் எங்க வீட்டில இருந்து நூத்தி ஐம்பது வீடு தள்ளி தான் பாரதி இறந்த வீடு நாங்க போய் உட்காந்துருவேன் வீட்டு வாசல்ல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன் உள்ள ரூம்ல போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வருவேன் பாரதி எனக்கு பிடிக்கும் பாரதியின் சொற்களில் நான் அசைந்து போன ஒரு ஒரு சொல்லை இங்கே கடத்தி விட்டு போகிறேன் மிகப்பெரிய விஷயம் இது பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் என்ன சொல்றான் யாரும் இதுவரைக்கும் பேசாத ஒன்றை நான் பேச துணிஞ்சிட்டேன் அப்படின்னு டிக்ளேர் பண்றான் பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் கேட்க வரத்தை கேட்க நான் துணிந்தேன் மண் மீது மக்கள் பறவைகள் நல்ல கவனிங்க மக்கள் பறவைகள் மரங்கள் புல் பூச்சி பூண்டு இவையாவும் யாவும் நாம் என்ன செல்வோம் சாமி கிட்ட என்ன கூப்பிடுறோம் என்ன வேண்டோம் எல்லாரும் பெரிதினும் பெரிது எது தெரியுமா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லல பாரதி பெரிதினும் பெரிது எது பாருங்க இவையாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்து நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும் அதில் அவர்கள் துன்பம் தீர வேண்டும் இது பெரிய விஷயங்க எனக்கு தெரிஞ்சுங்க ஒரு மலையாள பெண் வயதானவ நேரில் நான் பார்த்த விஷயத்த சொல்றேன் ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பையன் ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க இது கதை இல்லை யாரோ எழுதிய கதையை நான் சொல்லல நான் பார்த்த உயிருடன் இருந்த ஒரு பெண்ணிற்கான சாட்சியத்தை நான் சொல்றேன் அந்த பெண்ணுக்கு ஒரு எழுபது வயசு இருக்கும் அறுபத்தெட்டு எழுபது இருக்கும் காதல ஒரு சின்ன தங்க கம்மல் போட்டு வெள்ள ட்ரெஸ் போட்டிருக்காங்க ஒரு ஆக்சிடென்ட் அம்பத்தூர்ல நடக்குது அந்த அம்மா என்ன தருமாங்க பண்டிச்சி நாங்கள் நான் டூ வீலரில் போகிற நிறுத்தி நான் ஓடுறேன் அந்த அம்மா எண்டம் மோனேன்னு போய் அந்த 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 குழந்தைகிட்ட போயிடுச்சிங்க போய் அப்படி அப்படி தூக்கி மடியில் உட்கார வச்சுக்கிட்டு ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ்னு சொல்லுது டக்குன்னே ஃபோன் போட்டோம் ஆம்புலன்ஸ் வந்தது போய் ஏறி உட்காந்து போயிட்டோம் போயிட்டு அந்த பையனை வந்து உள்ள அனுப்பிட்டாங்க அவ்வளோ அனுப்பிட்டோன்னு நாங்கள்லாம் போயிட்டோம் என்ன நடந்ததுன்னு பின்னால் விசாரித்ததில் ஒரு பேருண்மையை சொல்கிறேன் நான் என்ன நடந்ததுன்னு அந்த அம்மா வாசல்லயே உட்காந்து இருக்குது உள்ள அனுப்பிட்டு அந்த அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது குழந்தைக்கு யாருன்னு எனக்கு தெரியாது உள்ள அனுப்பிட்டு வாசல்லேயே உட்காந்துருக்கு அப்போ ஒரு நர்ஸ் வந்து ஒரு ஸ்லிப்பை கொண்டு கொடுத்தது இந்த மருந்தை சீக்கிரம் வாங்கிட்டு வாங்கன்னு இருக்கு நேராக போய் வெளியில இருக்கிற மருந்து கடையில காட்டி கொஞ்சம் மருந்து கொடுங்க சீக்கிரம் கொடுங்க நான் காசு அப்புறமா தரேன் இப்ப காசு இல்லை அந்த கடைக்காரர் இருக்குல்ல காசு இல்லாமல்லாம் மருந்து கொடுக்க முடியாதும்மா அந்தம்மா என்ன தெரியும் பண்ணிச்சு காது கடுக்கனை கழட்டி இதை வச்சுக்கோ மருந்து கொடு நான் காசு கொடுத்து இதை வாங்கிக்கிறேன் நேராக உள்ள போய் கொடுத்துச்சு ஆப்ரேஷன் முடிஞ்சுது பையனுக்கு தலையில் அடி ஆப்ரேஷன் முடிஞ்சுது அந்த பையனை ஜென்ரல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணும் பொழுது ஒரு ஆள் கடகடன் ஓடி வரான் ஐயோயோ என் பையன் விழுந்துட்டானாமேன்ட்டு அவன் யாருன்னா மருந்து கிடக்காரன் இந்த அம்மா யாரும் கிடையாது வழிபோக்கரா போன ஒரு பெண் இது யாரும் கிடையாது யாருங்க பெரியவங்க எந்த நேரத்தில் அந்த மனம் மலர்கிறது எந்த நேரத்தில் நாம் மிகப்பெரிய விஷயத்தை யோசிக்கிறோம் இந்த உலகத்திலே ஆக சிறந்தது சுதந்திரம் நான் சொன்னேன்ல இந்த மகளிர் தினத்துக்காக சொன்ன பெண்கள் உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் நான் ஒரு வார்த்தையை விதைத்து விட்டு போகிறேன் செய்ய விரும்புவதை செய்வது மட்டுமல்ல சுதந்திரம் செய்ய விரும்பாததை செய்யாமல் இருப்பதும் தான் சுதந்திரம் செய்ய விரும்பாததை செய்யாதீர்கள் ஒருபோதும் செய்யாதீர்கள் அப்படி செய்யாமல் இருப்பதற்கான உரிமையை நாம் பெற வேண்டும் என்றால் மிகப்பெரிய விஷயம் இது இது கையில வரணும்னா கல்வி மட்டும்தான் கல்வி மட்டும்தான் நான் இரண்டு வரலாறுகளை சொல்றேன் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால தினத்தந்தி பேப்பர்ல வந்த ஒரு மெசேஜ்

சுப்ரீம் கோர்ட் இல்லை ஹை கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்கு என்ன கேஸ் நினைச்சிங்கன்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க என்ன கேஸ் தெரியுமா அது செலினா ஜோன்ஸ் அந்த அம்மா பேர் யாரோ ஒருவர் செய்கிறார்கள் அந்த பலன் நம்மை வந்து சேருகிறது நான் இப்படி சொல்றேன் செலினா ஜோன்ஸ் பத்தி சொல்றதுக்கு முன்னால சொல்றேன் நானும் இவர்களும் அவர்களும் இந்த மேடையில் பவா போனார்ல அவருக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன தெரியுமா ஒரு முப்பது வருஷம் அவர் இந்த அவர் உட்காந்துடலாம் ஆனா ஓர் ஆயிரம் வருடங்கள் போராட்டத்திற்கு பிறகுதான் நானும் இந்த பெண்களும் இந்த சேர்ல உட்கார முடியுங்கிற வரலாறு இந்த போராட்டம் இருக்குல்ல அது ரொம்ப பெருசு அந்த போராட்டத்தினால் கிடைத்த இந்த உறுதியை இந்த சுதந்திரத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்வதுன்னு சொல்றேன் செலினா ஜோன்ஸ் யார் தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எட்டாம் ஆண்டு டிஃபென்ஸ்ல சேர்ந்த ஒரு நர்ஸ் டிஃபென்ஸ்ல ராணுவத்தில் சேர்ந்த ஒரு நர்ஸ் அந்த நர்ஸ் என்ன பண்றா சேர்ந்த உடனே அவளுக்கு கல்யாணம் பிக்ஸ் ஆகுது மூணு மாசத்துல பிரிகேடியர் கிட்ட காட்டுறா கல்யாண அழைப்பு பிரிகேடியர் பார்த்தாரு சூப்பர் போயிட்டு வானர் போகிறதுக்கு முன்னாலேயே அவள் போய் ஊரில் இறங்கிறதுக்கு முன்னால் அவளுடைய டெர்மினேஷன் ஆர்டர் வந்துருச்சு நர்சஸ் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இராணுவத்தில் இருக்க முடியாது அந்த அம்மா என்ன தெரியுமா பட்டுச்சு உடனே கேஸ் புக் பண்ணிருச்சுங்க அந்த கேஸ் நடந்து முப்பத்தாறு வருஷத்துக்கு அப்புறமா தீர்ப்பு வந்திருக்குது இனி ஒரு பெண்ணினுடைய வேலைக்கும் அவள் செய்து கொள்ளுகின்ற திருமணத்திற்கும் தொடர்பு இல்லை முப்பத்தி ஆறு வருடங்கள் அவள் வேலை இல்லாமல் இருந்ததற்காக அறுபது லட்சம் ரூபாயை ஒரே பேமெண்டாக அவர்களுக்கு இந்த டிஃபென்ஸ் தந்துடணும் நான் எங்க தெரியுமா நிக்கிறேன் அவள் பெற்று தந்திருக்கிறாள் ஒரு வார்த்தையை நமக்கு அந்த பெண்ணை நான் யோசிக்கிறேன் முப்பத்தாறு வருஷமா அவள் போராட்டம் இருக்கல அது ரொம்ப பெருசுங்க கிடைத்த பரிசை விட அவளுடைய போராட்டம் இப்ப இந்த வயசுல அந்த அறுபது லட்சம் ரூபாய் வச்சுட்டு என்னங்க பண்ண முடியும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட முடியுமா எல்லாம் கூட இருக்கிறவங்க சாப்பிட்டு போவாங்க வாழ்க்கை சில விஷயங்களை நீங்கள் விதைகளாக மாற்றுகின்ற பொழுதுதான் உங்களுக்கு சில விஷயம் கிடைக்குது சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதை விட சிறப்பாக சொல்லிட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த பெரிய உணர்வு இருக்குல்ல அந்த பெரிய உணர்வை நான் சொல்றேன் எங்கள் ஐயா நான் காலேஜில் ஒரு காலேஜில் வேலை செய்கிறேன் அந்த காலேஜ் சென்னையில் இருக்குது ஜஸ்டிஸ் பஷீர் அஹமத் சயீத் அப்படின்ற ஒருத்தர் அந்த காலேஜை தொடங்கி வச்சுருக்காரு அந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது ஏன் ஏன் வரலாறு அது அந்த காலேஜில் வேலை செய்கிறேன்ல அந்த ஜஸ்டிஸ் பஷீர் அகமது சயீத் பெண்களுக்காக ஒரு கல்லூரி நிர்மாணம் செய்ய வேண்டும்னு சொல்லும் பொழுது நியூ காலேஜ் அப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அவர் வெளியேடுறாருங்க பெண்களுக்கெல்லாம் கல்லூரி கிடையாதுன்னு சொன்ன உடனே போட் மீட்டிங்லேருந்து வெளியில் வர்றேன் முயற்சி செய்து உலகமெல்லாம் சுற்றி பத்து ரூபாய் ஐந்து ரூபாய்ன்னு கலெக்ட் பண்ணி தேனாம்பேட்டையில் ஒரு காலேஜை நிர்மாணிக்கிறாருங்க எழுபது வருஷம் அது அங்கேதான் நான் வேலை செய்கிறேன் ஜவர்லால் நேரு கல் எடுத்து வச்சிருக்கேன் அந்த காலேஜ்க்கு இப்ப சமீபத்தில் கூட ஏ ப்ளஸ் ப்ளஸ் வாங்கணும் முதலமைச்சர் வந்து பாராட்டிட்டு போனார் பெண்கள் கல்லூரி தான் வெறும் பெண்கள் மட்டும் தான் நாங்கள் சாதித்திருக்கிறோம் என்றால் யாரோ ஒருவர் அதற்கு துண்டுகோளாக எங்களுக்கு தலைவரா இருக்கிற ஒருத்தர் அவர் பேர் மூசா ரசா யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல முதன்மை அலுவலராக இருந்தவர் சீஃப் செக்ரட்டரி ஆனால் அது என்ன ஒரு மேட்ரு தெரியுமா பாபரி மஸ்ஜித் விழுந்தது இல்ல அந்த டைம்ல கலவரம் நடந்த பொழுது பல உயிர் சேதங்கள் இல்லாமல் காப்பாற்றியதனால் அவர் பத்மபூஷன் என்கின்ற அவார்டு அவருக்கு கிடைச்சது மிகச்சிறந்த நேர்மையான ஒரு அதிகாரி அவர் அவர் ஒரு புக் எழுதினாருங்க ரொம்ப அழகாக எழுதுவார் அவருக்கு பெரிய ஃபேன் கிளப் இருக்கு ஆனால் உருதுவில் தான் எழுதுவார் இங்கிலீஷில் தான் எழுதுவார் தமிழ் தெரியாதவருக்கு அந்த புத்தகத்தை நான் படிக்கிறேங்க ஆஹா என் மனசில் எங்கேயோ இருந்த ஒரு கதவு திறக்குது உங்களுக்கு திறக்குதான்னு பாருங்க கல்வி அதைத்தான் செய்யும் கற்றல் அதைத்தான் செய்யும் கத்துக்கோங்க சொற்களை தவற விடாம கத்துக்கோங்க அப்படி கத்துக்கிட்டீங்கன்னா என்ன ஆழ தெரியுமா பெண்களே ரெண்டு வரி இருக்குல்ல நடுவில் கேப் இருக்குல்ல அதுலயும் ஒரு வரி ஓடுதுன்றது தெரியும் ரெண்டு வேர்ட்ஸ் இருக்குல்ல அதுல ஒரு கேப் இருக்குல்ல அந்த கேப் இல்லை அதுலயும் வேர்ட்ஸ் இருக்குன்னு தெரியும் நிறைய படிக்கின்றவர்களுக்கு தான் சில விஷயங்கள் முன்னால் இருக்கின்றது என்ன என்பது புரிந்து போகிறது இப்போதான் நான் அந்த விழுப்புரத்தில் சொன்னேன் அதை நம்ம எல்லாரும் படிக்கணும்னு பேசினேன் பெரிய விஷயம் படிக்கிறது இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க படிக்கிறதுல சுணக்கம் காட்டுகிறீர்கள் வேண்டாம் படித்து ஏன் படிக்கணும்னு தெரியுமா பாப்பா கீழே ஒரு பேப்பர் இருக்குன்னு வச்சுக்கோ அந்த பேப்பரில் சமஸ்கிருதத்துலேயோ அரபிலேயோ ஏதோ எழுதி போட்டிருக்காங்க ஹீப்ரு மொழியிலையோ ஏதோ எழுதி போட்டிருக்காங்க கால் பற்றுச்சி என்ன பண்ணுவோம் சமஸ்கிருதம் படிக்கிறவங்க காலில் பட்டுருச்சுன்னா அரபிக் கெட்ட வார்த்தை எழுதி போட்டிருக்கு அதனால தான் படிக்கணும் சாமி கும்பிட்றதுக்காக எல்லா புக்கு படிக்கிறதுக்காக படித்தாதான் எதெல்லாம் படிக்க கூடாதுங்கிறது தெரியணும் அதுக்காக படிக்கணும் எதையெல்லாம் படிக்கணும்னு தெரியணும் அதனால படிக்கணும் அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு நான் அவங்க எல்லாருக்கும் சொல்றேன் நீங்க இந்த சேவல் சண்டை பார்த்துருக்கீங்களா பார்த்துருக்கியா பாப்பா சேவல் சண்டை ஒரு படம் கூட வந்துச்சு எல்லாம் கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருங்க இஸ்ரோ இஸ்ரோன்னு ஒரு அமைப்பு இருக்குது இந்த டேரக்டர் பேர் என்னப்பா சரி விடுங்க லியோ படம் வந்துச்சு அது டேரக்டர் பேர் ஜெயிலர் படம் டேரக்டரு இஸ்ரோ இயக்கத்தினுடைய டேரக்டர் சோம்நாத்னு தெரியாது ஆனால் இவங்க பேர்லாம் தெரியும் இப்போ சொல்லிட்டு போறேன் இந்த ஆசிரியர் இதை சொல்லிட்டு போறேன் நீங்கள் படம் பேர் சொன்ன உடனே ஒரு டேரக்டர் பேர் சொன்னீங்கல்ல அது தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தா என்ன நடக்கும்னா அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க இப்போ நான் சொன்னல இஸ்ரோ சோம்நாத் சார்ன்னு சொன்னல அவங்கள பற்றி நாம தெரிஞ்சுக்கிட்டா நாம் நிறைய சம்பாதிக்கலாம் நாம நிறைய பெரிய ஆள் ஆகலாம் நாம பயணம் செய்யலாம் நாம பதவியில் உட்காரலாம் நாம எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணலாம் நமக்கு பல விஷயங்கள் கிடைக்கும் அவங்களுக்கு எதுவும் கிடைக்காது யாரை தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று தெரிந்து வைத்திருப்பது பெரிதினும் பெரிது நாம பல நேரங்களில் நான் நான் இந்த சொல்ல சொல்கிறேன் இந்த இந்த ஆடுகளம் பத்தி சொன்னல அது சொல்றதுக்கு முன்னால ஒரு விஷயத்த சொல்றேன் மனசுல மோதுது அதை விட்டுற கூடாதுங்கிறதுனால சொல்றேன் நம்முடைய வாழ்க்கை நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது அம்மாங்க எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு தாண்டி இருக்கேன் எங்க அம்மாக்கு எழுபத்தி ஒன்பது வயசுங்க அந்த அம்மா என்கிட்ட இன்னிக்கும் அறிவுரை சொல்லுது யாருக்கு ஊருக்கே போய் நான் என்ன சொல்றாங்க தெரியுமா ஒரு நாள் சொல்றாங்க ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறேன் என் உறவுகள் தானே நீங்கள் என் ஒரு அக்கா தங்கச்சிக்கிட்ட பேசுகிற மாதிரி அண்ணன் கிட்ட பேசுகிற மாதிரி பெருந்தகப்பன்மார்கள் இடத்துல பேசுகிற மாதிரி சொல்கிறேன் எங்கள் அம்மா சொன்னாங்க என்ன லிப்ஸ்டிக்லாம் வச்சுட்டு எங்கே போயிட்ட அன்னைக்கு லிப்ஸ்டிக்லாம் வச்சுட்டு அப்படியே கரெக்டாக வெளியில் கிளம்புற ரெக்கார்டிங்கா எங்கள் அம்மா உள்ள எப்போ இப்போ கூட காரில் வரும்போது யோசிச்சு எங்கள் அம்மா பற்றி யோசிச்சா சின்ன வயசில் என்ன ஃபோட்டோ ஞாபகம் வருது என்ன முகம் ஞாபகம் வருதுன்னா இந்த கண்ணை உருட்டிக்கிட்டு அப்படி சொல்லணும்ல அதான் ஞாபகம் வருது இப்போ கூட எங்கள் அம்மா பற்றி யோசனை அதான் ஞாபகம் வருது எப்படி இங்கே வளர்த்துச்சு எங்கள் அம்மாங்க இன்னைக்கு வளர்க்க முடியும் அந்த அம்மா நல்ல கடுமையாக எங்களை வளர்த்த அந்த அம்மாவுக்கு கண் கலங்குச்சுன்னா இங்கே கரையுதுங்க பதறுதுங்க இங்கே கண் கலங்குச்சுன்னா இங்கே பதறுது கண்ணெல்லாம் கலங்கிருது எனக்கு நான் முந்தானத்துக்கு கண் கலங்கிட்டு உட்காந்துருக்கேன் என் பிள்ளை வந்தான் வாட்ஹாப்பன் காலைல நல்லா தான் இருந்தேன் வாட் வாட்ஹாப்பேன் நான் எங்கே தெரியுமா எங்கள் அம்மாட்ட போயிலாம் எங்கள் அம்மா கலங்கி உட்காந்தேன் வாட்ஹாப்பன்லாம் கேட்க மாட்டேன் அப்படியே கலங்கி போய் பக்கத்தில் உட்காருவேன் பல நேரங்களில் பக்கத்தில் கூட உட்கார மாட்டேன் தூரமாக நிற்பேன் அந்த சோகத்தை கூட டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அவங்க தெளிவானதுக்கு பிறகுதான் கூட போய் என்ன வேணும்னு கேட்பேன் தவிர பயமா இருக்கோங்க கிட்ட போறதுக்கு அம்மாங்க தான் இவ்வளவு பெரிய ஆளுமையாக என்னால் வளர முடிந்தது உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் டுவெண்டி ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல்நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன்